தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு ஆதரவாக செயல்படும் செல்வப்பெருந்தகை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். செல்வப்பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சியை இழந்தது. ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழந்து அறுபத்தி ரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து கழுதை தேய்ந்து கட்டெரும்ப கட்டெரும்பான கதையாகத்தான் உள்ளது. காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. ஆனால் தோல்வியில் தான் முடிந்தது. தற்பொழுது அந்த கட்சிக்கு கிளைகளே இல்லாத ஒரு சூழ்நிலை உள்ளது. தற்பொழுது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கிற செல்வப்பெருந்தகை கட்சியை வளர்ப்பதை விட்டுவிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். திமுகவின் ஊதுகுழலாக செயல்படுகிறார். திமுகவின் பிரச்சார பீரங்கியாக செயல்படுகிறார். கட்சியை வளர்ப்பதை விட்டுவிட்டு திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட கூடுதலான தொகுதிகளை வாங்க வேண்டும் என்கிறதில் அவருக்கு அக்கறை கிடையாது. அவருக்கு திமுகவுடன் அனுசரித்து போய் திமுகவுடன் அனுசரித்து போய் திமுகவிடமிருந்து காரியம் சாதிப்பதைத்தான் அவர் விரும்புகிறார். சமீபத்தில் கூட துப்புரவு பணியாளர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த வண்டிகள் இருநூத்தி முப்பத்தி நான்கு வண்டிகள் இவர் பினாமி பேரில் இவர் எடுத்து இவர் கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இது திமுக கிட்ட இவர் காரியம் வந்து நிறைவேற்றினார், திமுக கிட்ட அனுசரித்து போய். அதே போன்று பல காரியங்கள் திமுகவிடம் அனுசரித்து போனால்தான் தனக்கு காரியம் நடக்கும் என்று கருதி தன்னுடைய சொந்த லாபத்துக்காக கட்சி பணிகளில் ஈடுவதை விட்டு ஈடுபடுவதை விட்டுவிட்டு கட்சியை வளர்ப்பதை விட்டுவிட்டு தன்னுடைய சொந்த லாபத்துக்காக திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். திமுகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி வளர வேண்டும் என்று சொன்னால் ஆளுங்கட்சி செய்கிற அட்டூழியங்களை அம்பலப்படுத்த வேண்டும். அப்பதான் வந்து காங்கிரஸ் கட்சி வளரும். திமுக செய்கிற தவறுகளை சுட்டி காட்டணும். ஆனால் திமுக செய்கின்ற தவறுகளை பூசி மொழுகிறாப்ல, திமுகவுக்கு ஒத்து ஊதுறாப்ல. ஆக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வப்பெருந்தகை திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக அவர் செயல்படவில்லை. காங்கிரஸ் கட்சியை வளர்ப்பதற்காக எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை.